குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கிறோம்.
ஓம் சாந்தி பிரதர்.
ஓம் சாந்தி.
ஆ சாந்தி சிஸ்டர். நம்ம வந்து இருபத்தி மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அவ்யக்த முரளி நாலாவது பார்ட்டு பார்க்கிறோம். ஆஹ் இதுல வந்து பிரத்யேக சந்திப்புன்ட்டு அனைத்திலும் மிக உயர்ந்த ரத்தினம் எது? யார் நெற்றி ரத்தினம்? ஏன்னா அதுக்கு முன்னாடியே அந்த பொட்டு நெத்தி சுட்டி இதை பத்தி எல்லாம் பாபா பேசிட்டு இருந்தாரு. இப்ப சொல்றாரு, ஆத்மாவாக நெற்றி பொட்டில் அந்த புருவ மத்தி என்கிற ஆசனத்தில் சதா வீற்றிருப்பவர் ஒரு சிலரே இருக்கிறாங்க. அப்படின்னு அர்த்தம்னா ஆத்மா நான்ற உணர்வுலே இருக்கிறவங்க, ஆத்மா நான் உடம்பு கிடையாதுன்ற அந்த ஒன்றுல இருக்கிறவங்க ஒரு சிலரே. ஆஹ் முன்னெற்றியில் ஒரு சிலரே இருக்கின்றனர், பலர் இதயத்தில் இருக்கின்றனர். பாபாவுடைய இதயத்துல எல்லாருமே வந்துட்டோம், அதனாலதான் பாபா குழந்தை ஆகுறோம். ஆனா நெத்தியில ரொம்ப கம்மியா தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. உங்களுடைய பார்வை எங்க போகுது? முன்னெற்றியின் மீது போகுது. ஆகவே நீங்க இந்த மாதிரி முன்னெற்றி ரத்தினமாக ஆகணும். ஆஸ்திகர்கள் தான் எப்போதும் ஆமாம் என்று கூறி வருபவர்கள். அவங்க முன்னெற்றி ரத்தினமாக ஆக முடியும், ஆஸ்திகர்கள் தான். சோ இங்க ஆஸ்திகர்கள்னாலே பாபா சொல்ற எல்லாத்துக்கும் ஹாஞ்சி சொல்றவங்க தான் ஆஸ்திகர்கள். சோ நம்ம பாஷை வேற இல்லையா? அங்க கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், இங்க இங்க எல்லாருக்குமே கடவுள் தெரிஞ்சுதான் வருமே. இதுல யார் ஆஸ்திகர்னா பாபா சொல்ற அனைத்தையும் செய்யறவங்க. ஆஹ் இவர்கள் எப்போதும் ஆமாம் என்று கூறுகின்றனர். ஆஹ் ஆஸ்திகர்கள் தான் முன்னேற்றி ரத்தினமாக விளங்குகின்றனர். எந்த ஒரு சூழ்நிலையிலும் சங்கல்பத்திலும் கூட முடியாதுன்னு கூறக்கூடாது. இல்ல பாபா சொல்ற ஒரு ஒரு ஸ்ரீமத்தும் காலைல ஏஞ்சுதான் தூங்குற வரைக்கும் அவர் கொடுத்திருக்கார் ஸ்ரீமத்து. எதுவுமே வந்து மனசுக்குள்ள கூட இது முடியாதே அப்படின்னு சொல்லக்கூடாதுன்ட்டு பாபா சொல்லிட்டு செஞ்சிடணும். அது அதுதான் ஆன்மீக சேனைன்றார் அவர். கமாண்டர், கமாண்டர் சொல்றதை எல்லாரும் கேட்கணும் இல்ல, அதான் மிலிட்ரி. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி பாபா சொன்னா செஞ்சிடணும், அப்படி இருக்க சொல்றாரு. இத்தகைய சிறப்பு இருப்பவர்கள் முன்னேற்றி ரத்தினமாகறாங்க. யாரு? அப்ப பாருங்க, ஆத்ம உணர்வுலயும் இருப்பாங்க, பாபா சொல்ற எல்லாத்துக்கும் ஹாஞ்சி சொல்லுவாங்க. யாரு புகழுக்கு அருகதை உடையவராக ஆகுறாங்க, பூஜைக்கு அருகதை அதாவது தகுதி உடையவரா ஆகுறாங்க, புகழுக்குரியவராக பூஜைக்குரியவராக யார் ஆகுறாங்க? ஏதாவது ஒன்றின் அடிப்படையில் நீங்க ரெண்டு இந்த ரெண்டுத்துக்குமே தகுதி பெறுகிறீர்களா? பூஜைக்கும் புகழுக்கும்.
ஆ அல்லது இரண்டு சிறப்புகள் இந்த இரண்டிற்கும் தேவையா? சில தேவதைகள் அதிகமாக புகழப்படுறாங்க. ஆனா இவர்களுடைய பூஜை குறைந்தே காணப்படுகிறது. சில தேவதைகளுக்கு புகழும் மிகுதியா இருக்குது, பூஜையும் சிறப்பா சிறப்பாக உள்ளது. புகழ் இப்ப ஆஞ்சநேயருக்கு புகழறாங்க. ஆனா அந்த அளவுக்கு பூஜை கோயிலே ரொம்ப ரேரா தான் இருக்கும்.
ஆமா.
ராமருக்கும் அப்படிதான். ஆனா
ரொம்ப கம்மி. ஆஞ்சநேயரை விட ராமருக்கு கம்மியா இருக்கு.
ஆ அதை விட கம்மி ராமருக்கு. ஆமா. சில தேவதைகளுக்கு மட்டும்தான் புகழும் மிகுதியா இருக்குது, பூஜையும் சிறப்பா இருக்குது. ஆஹ் திருப்பதி வெங்கடாஜலபதி மாதிரி. வேறு வேறு சில தேவதைகள் சில சமயங்கள்ல மட்டும்தான் பூஜிக்கப்படுறாங்க. வாரத்துக்கு ஒரு நாள் அந்த மாதிரி. இன்னும் சில தேவதைகள்
குலதெய்வம் குலதெய்வம்னு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் போய் பூஜை பண்ணிட்டு வருவாங்க.
வருஷத்துக்கு ஒரு தடவை தான். ஆமா, கரெக்ட். இன்னும் ஒரு சிலது வந்து அந்த ஒரு மாதம் அந்த ஊர் திருவிழான்ட்டு அன் அப்ப மட்டும் கோலாகலமா இருக்கும். அது ஒரு வாரமோ ஏதோ இருக்கும், அதோட சரி. ஆஹ் ஆனா ஒரு சில தேவதைகள் தான் ஆஹ் சில தேவதைகள் சில சமயங்களில் தான் பூஜிக்கப்படுறாங்க. இன்னும் சில தேவதைகள் இடைவிடாது பூஜிக்கப்படுறாங்க. சில சமயங்களில் என்கிற சொல் உங்களுடைய முயற்சியில் இடம் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் இடைவிடாத பூஜை. இல்ல, இடைவிடாத முயற்சியில் இருக்கிறவங்க தான் இடைவிடாத பூஜைக்குரியவராக இருக்க முடியும். முயற்சியில பிரேக் விட்டீங்கன்னா அங்க பூஜையிலும் பிரேக் விடும். தீவிர முயற்சி செய்யறவங்க ஒருபோதும் பிறகு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அதுக்கு பதிலாக இப்பவே உடனே அப்படிதான் சொல்லுவாங்க. சொன்ன உடனே அப்படி செஞ்சிடுறது. சோ பிரம்மா பாபா எதையுமே தள்ளி போட்டதில்லை, நினைச்ச உடனே டக் டக்குன்னு செஞ்சிடுவாராம். ஆஹ் இப்போதே செய்து காட்டுவோம். எந்த ஒரு விஷயத்திலும் பிறகு பார்ப்போம்னு ஒத்தி போடக்கூடாது, இப்பவே செஞ்சு காட்டுவோம். அப்படி இருந்தாதான் நீங்க தீவிர முயற்சியாளர். சம்பூர்ண ஸ்திதியில நீங்க சர்வ குணங்களிலும் நிறைஞ்சிருப்பீங்க. அப்பவே செய்யறேன் அப்படின்னு தள்ளி போடாம பாபா சொல்ற அத்தனையும் அப்பப்ப நடைமுறைப்படுத்துறது.
அவங்க தான் சம்பூர்ண ஸ்திதியிலும் சர்வ குணங்களிலும் கூட நிறைஞ்சிருப்பாங்க. சர்வ சக்திகளிலும் நிறைந்திருந்தால் சர்வ குணங்களிலும் நீங்க நிறைஞ்சிருப்பீங்க. சோ பாபா சொல்றத உடனே நீங்க செய்யறீங்கனாலே சக்திகள் நிரம்பி இருக்கிறீங்கன்னு தான் அர்த்தம் இல்லையா? அப்படின்னாலே குணங்களும் உங்களுக்கு நிரம்பி தான் இருக்கும். ஆனால் இப்ப சர்வ சக்திகளிலும் நிறைஞ்சிருக்கணும். சக்திகளின் எண்ணிக்கை எவ்வளவு என்பது உங்களுக்கு தெரியுமா? சிநேகம் என்கிற சக்தி, சம்பந்தத்தின் சக்தி, சகயோகம் என்கிற சக்தி, சகிப்புத்தன்மை என்கிற சக்தி. இந்த நான்கு சக்திகளையும் உடையவர் சம்பந்தத்திலும் நெருங்கி இருப்பார். இந்த நான்கு சக்திகளும் சமமாக விளங்க வேண்டும். தைரிய சக்தி உயர்ந்ததா அல்லது சகி சகிப்பு சக்தி உயர்ந்ததா? தைரியம் இருந்தால் அனைத்திலும் உதவி கிடைக்கும். எப்போதும் நீங்கள் தைரியத்துடன் இருக்க வேண்டும். ஸோ இதுல குறிப்பாக ஒரு நாலு சக்தி சொல்றார். எல்லா சக்தியிலும் நிரம்பி இருக்கணும். அதுல சிநேகம், அதாவது அன்புன்ற சக்தி, சம்பந்தம் சக்தி, சகயோகம் சக்தி. சோ நம்ம படிச்ச அஷ்ட சக்திகள்ல இதெல்லாம் வரவே வராது இல்லையா? சோ இது எல்லாமே வித்தியாசமா இருக்கு. சோ இதுதான் பாபா சொல்ற சக்தியாக இருக்குது.
சகிப்பு மட்டும் அதுல வருது.
உம் சகித்துக் கொள்ளும் சக்தி.
சகித்துக்கிறது.
ஆமா. சோ இந்த ஒரு சகித்து கொள்ளும் சக்தி அல்லது பொறுத்து கொள்ளும் சக்தி இது இருந்தாலே சம்பந்தத்திலே அவங்க நெருங்கி தான் இருப்பாங்க. அப்ப சம்பந்தத்தின் சக்தியும் வந்துடும். சோ இந்த நான்கு சக்திகளும் சமமாக இருக்கணும் இல்லையா? அன்பு, சகித்துக் கொள்ளும் சக்தி, சகயோகம் சக்தி, இது எல்லாமே சமமா இருக்கணும். தைரிய சக்தி உயர்ந்ததா, சகித்துக் கொள்ளும் சக்தி உயர்ந்ததா? ஏன்னா தைரியம் இருந்தால் எல்லாத்துலயும் உங்களுக்கு உதவி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா பாபாவுடைய விதியே அதுதான். ஒரு அடி தைரியம் உங்களுடையது, பல அடி உதவி என்னுடையது. சோ தைரியம் நீங்க தான் வைக்கணும் அப்படின்னு பாபா சொல்றாரு. தைரியத்தோட இருக்கணும். அப்பதான் பாபா கிட்ட, அதாவது பாப்தாதா கிட்ட, குடும்பத்துக்கிட்ட தானாகவே உதவி கிடைக்கும். சோ தைரியம் ரொம்ப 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 முக்கியம். இங்க தைரியம்ன்றது என்னது? நான் செய்வேன்னு எடுத்து வைக்கிறது. பாபா சொல்றத அப்படியே செய்வேன்னு எடுத்து வைக்கிறதா இங்க தைரியம். போய் சண்டை போடுறது அந்த மாதிரி உலகியல் ரீதியான தைரியம் கிடையாது இது. அப்ப உதவி கிடைக்கும்.
நீங்கள் அன்பு சொரூபமாக இருக்கிறீங்களா? சக்தி சொரூபமா இருக்கிறீங்களா? அன்பு மற்றும் மற்றும் சக்தி, இந்த ரெண்டு சக்தியுமே வேணும். அன்பாவும் இருக்கணும், அதே நேரத்துல சக்திசாலியாகவும் இருக்கணும். சக்தி சொரூபமாகி வெற்றி பெறணும். அன்பு சொரூபமாகி சம்பந்தத்தில் வரணும். இல்லையா? அன்பு இருந்தாதான் சம்பந்தத்துல வர முடியும். அதுவும் அன்பு சொரூபமா இருக்கும். அவங்க எப்படியா இருந்தாலும் நான் அன்பை மட்டும் தான் கொடுக்க போறேன், அதான் என்னுடைய வேலை. அப்படி சம்பந்தத்துல வரணும்ன்ற அந்த அன்பை நிரப்பிக்கிட்டு வாங்க. அது மாதிரி சக்தி சொரூபமானீங்கன்னா தான் சேவை வெற்றி, சேவையில எல்லாத்துலயுமே வெற்றி கிடைக்கும். உங்ககிட்ட சக்தி இல்லைன்னா மாயைய உங்களால வெற்றி அடைய முடியாது. இல்லையா? மாயா வைக்கிற டெஸ்ட் பேப்பரை தாங்கி மீண்டும் மீண்டும் ஏந்திரிச்சு நிக்கணும்னா சக்தி வேணும். ஆஹ் ஆகவே சக்தி சொரூபமாகி வெற்றி பெறுங்கள் மற்றும் அன்பு சொரூபத்தில் சம்பந்தத்தில் வாருங்கள். ரெண்டுமே தேவை. சோ முக்கியமா இதுல வர்றது என்னன்னா, அன்பு அன்பு சொரூபமாகி சம்பந்தத்துல வந்தா சம்பந்தத்துல வெற்றி. சக்தி சொரூபமாகி வந்தீங்கன்னா சேவையில வெற்றி, சுய புருஷார்த்தத்திலும் வெற்றி. ரெண்டுமே இப்ப தேவை. சர்வ சக்திவானும் பாபாவை சொல்றாங்க, அன்பு கடல்னு சொல்றாங்க. ரெண்டுமே வேணும். இல்ல அன்பும் இருக்கணும், சர்வ சக்திகளும் இருக்கணும். ஆஹ் ஆக அன்பு மற்றும் சக்தி ஆகிய ரெண்டுமே தேவை. நட்சத்திரங்கள் எத்தனை இருக்குது? நீங்கள் உங்களை எப்படி நினைக்கிறீங்க? தந்தை உங்களுக்கு என்ன பேர் சூட்டி இருக்கிறார்? அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள். அப்படி அதிர்ஷ்டசாலிகளாக, அதிர்ஷ்ட நட்சத்திரங்களாக உங்களை உணர்றீங்களா? எப்ப பாபாவுடையவரா ஆனீங்களோ உடனே நீங்க அதிர்ஷ்டசாலிகளாகவும் ஆகிட்டீங்க. இருந்தாலும் அதிர்ஷ்டத்தோடு கூடவே நீங்க வெற்றி நட்சத்திரமாகவும் ஆகணும். இல்லையா? பாபா கிடைச்சிட்டாலே அதிர்ஷ்ட நட்சத்திரம் தான். ஏன்னா பாபா கிடைக்கிறதா அங்க அதிர்ஷ்டமே. ஆனா அது கூடவே வெற்றி நட்சத்திரமும் ஆகணும். பாபா சொன்ன வழியில வெற்றி அடைஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். சிலர் அருகாமையில் இருக்கும் நட்சத்திரங்களாக இருக்கிறாங்க, வேறு சிலர் நம்பிக்கை நட்சத்திரங்களாக இருக்கிறாங்க. உங்கள் ஒவ்வொருவருக்கும் பிரத்யேகமான சிறப்பு இருக்குது. இப்ப நீங்க எப்படிப்பட்டவங்கன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உங்களை வெற்றி நட்சத்திரங்களாக கருதுங்கள். உடனடியாக பலனுக்கு ஆசைப்படாதவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள்.
கடமையை செய் பலனை எதிர்பாராதேன்னு இருக்கும்ல, அந்த கீதையிலே வருது.
உம் கரெக்ட்.
அத மாதிரி சொல்றாரு, உடனடி பலனுக்கு ஆசைப்படக்கூடாது.
உடனடி பலன் அதுக்கு ஆசைப்படாதவர்கள் தான் வெற்றியை அடைய முடியும். ஏன்னா உடனடியான வெற்றிக்கு பின்னாடி நீண்ட கால தோல்வி இருக்கின்றது. ஒருத்தங்க திட்டுன உடனே திருப்பி திட்டிட்டா நமக்கு ஒரு வெற்றி அடைஞ்ச மாதிரி இருக்கும். ஆனா மிகப்பெரிய தோல்வி இருக்குது. ஆனா நீங்க பொறுத்துக்கும் போது எவ்வளவு நேரம் பொறுத்துக்கிறாதுன்னு தோணும். ஆனா உங்களுக்கு தான் வெற்றி இருக்குது. சோ இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சோ உடனடி பலன் மீது ஆசைப்படக்கூடாது. ஆன்மீகத்துக்கும் சரி, வெளி உலக விஷயத்துக்கும் சரி. உடனடி பலனுக்கு ஆசைப்பட்டா முடிஞ்சு போச்சு. நீங்களும் எப்போது மனநிலையிலும் வேகத்திலும் இந்த குழுவிற்கு அருகில் வருவீர்களோ அப்போது உங்களுக்கும் விழா நடைபெறும். சரி, ஓகே சிஸ்டர், இதை வந்து நம்ம அடுத்த நாள் பார்க்கலாம். ஓம் சாந்தி சிஸ்டர்.